ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி காலை டிஃபன் லஞ்ச் என்ன அப்படின்றத பார்க்கலாங்களா? காலையில் வந்து பச்சரிசி பாசிப்பருப்பு சேர்த்த வெண்பொங்கல் தாங்க செய்திருந்தோம். இது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நேற்று நைட்டே வந்து அம்மா வீட்டுக்கு போனதால இன்றைக்கி காலை டிஃபன் அவங்க வீட்டில் முடிச்சுட்டு அதன் பிறகு தான் காலையில் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தோங்க. பொங்கல் வந்து ரொம்ப சூப்பராக செய்திருந்தாங்க அம்மா. வெண்பொங்கலுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி வச்சுருந்தாங்கங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் லஞ்சுக்கு வந்தாச்சுங்க. லஞ்சுக்கு வந்து சூடான சாதம், புதினா கொத்தமல்லி இன்றைக்கி துவையல் அரைச்சிருந்தேன். ரொம்ப நாளாக வந்து ஏடை எடுத்து வச்சுருந்தேங்க. அதை வந்து இன்றைக்கி மோர் கடைஞ்சி எடுத்துடலாம், வெண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது கூலிங் ஃபுல்லாக குறைஞ்சதுக்கு பிறகு இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக வெண்ணெய் எடுத்துக்க போகிறோம். எனக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு வெண்ணெய் கிடச்சிதுங்க. இருபது நாள் சேர்த்து வச்சுருந்தா பால் ஏடுங்க. இது நம்ம வந்து நடுவில் அம்மா வீட்டுக்கு நடுவில் போயிட்டு போயிட்டு வரதுனால இப்போ ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் இல்லாமல் இருந்துச்சு. நீங்கள் ஒரு மாதத்துக்கு தாராளமாக ஒரு கிலோ அளவுக்கு வெண்ணெய் எடுக்கலாம். நம்ம ஒரு லிட்ரு பால் வாங்குறோன்னா அதில் ஒரு கிலோ வெண்ணெய் எடுக்கலாம் ஒரு மாதத்துக்கு. அந்த ஏடையை மட்டும்தானே நம்ம போட்டு வைக்கிறோம். அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரிஜினலாக நம்மளுக்கு பசும் நெய் வந்து கிடைக்கிது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க வச்சுருக்கவங்க இந்த ஏடையை வந்து எடுக்க முடியாது. நம்ம பெரியவங்க இருக்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் பால் வாங்கினீங்கன்னா ஏடு வந்து எடுத்து வைங்க. சிலருக்கு அதில் இருக்கக்கூடிய வெண்ணெயை வந்து எடுத்துட்டோம்னா டீ காஃபி குடிக்க பிடிக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் அப்படியே கூட போட்டு குடிச்சிக்கலாம். ஆனாலும் அந்த ஃபஸ்ட்டு வந்து மேலே லைட்டாக படிஞ்சிருக்கும், நம்ம அதை தான் எடுக்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வெண்ணெய் நம்ம பால்லேருந்து எடுக்கவே முடியாதுங்க. டீ காஃபி நாங்கள் போட்டு குடிச்சிட்டு தாங்க இருக்கோம். நல்லா தான் இருக்குது. பிடிச்சவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you.